Praise the Lord. நாற்பதாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில், நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். புறஜாதிகளின் கிரியைகள் என்ன? சத்துருவின் கிரியைகள், எதிரியின் கிரியைகள். அதை துரத்திவிட்டு உங்கள் எல்லைகளை தேவனாகிய கர்த்தர் விரிவாக்க போகிறார், விஸ்தாரமாக்க போகிறார். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், நீங்கள் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் அசிரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று நீ நம்பியிருக்கிற உன் தேவன் உன்னை எத்த ஒட்டாதே. எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். இந்த அசீரிய ராஜா அந்த எருசலேமை முற்றுகையிட்டு, எல்லையை முற்றுகையிட்டு சொல்லுகிறான், இது தேசம் கர்த்தருடைய தேசம், ஆனா இன்னைக்கு எதிரியின் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டது, அசிரிய ராஜாவின் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டது, உன் தேவனை நம்பாதன்னு சொல்லி எதிர்மறையா பேசுகிறான் இந்த ரப்சாக்கே. இந்த அசிரிய ஆவி எதிர்மறையாய் பேசும், நிந்தித்து பேசும், தூசித்து பேசும். ஆனால் எசேக்கியா என்ன செய்கிறார்? ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பதினான்குல எசேக்கியா ஸ்தானாதிபதியின் கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பதாக விரித்து கர்த்தருக்கு முன்பதாக ஜெபிக்கிறான் எசேக்கியா ராஜா. இன்றைக்கு உங்களை நிந்தித்து பேசலாம், தூசித்து பேசலாம், அவமானப்படுத்தி பேசலாம். அதெல்லாம் டைரியில எழுதி வச்சு நீங்க முழங்கால நின்று கர்த்தருடைய சமூகத்துல நின்று ஜெபிங்க. கர்த்தர் அந்த சூழ்நிலைகளை எப்படி மாற்றுகிறார் தெரியுமா? ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை கனி கொடுக்க செய்வார். அதே அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்துல, என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார். தேவனாகிய கர்த்தர் உங்களை கனி கொடுக்க செய்வார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். சத்துருவை துரத்தி உங்கள் எல்லைகளை தேவனாகிய கர்த்தர் விரிவாக்குவார். இந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு நீங்க ஜெபிங்க, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.